Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பயுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு கேள்வி. நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் கேட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு spritual கொஸ்டின். அதுக்கு நான் பதில் சொல்ல போறேன். என்னன்னா, கர்மா எது மூலியமா அழியும்? ரெண்டாவது, ஞானம் ஈஸியாக பெற முடியுமா? ஒரு ஒரு குருவுடைய உபதேசத்தில் என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி. இதெல்லாம் வந்து ஒரு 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 கூட்டு கேள்வி. பல பேருக்கு இந்த கேள்வி இருக்கும். இந்த கேள்விக்கான பதிலை இப்போ நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். கடைசியாக கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும். ஒரு குருவுடைய உபதேசம் சீடனுடைய நிலைப்பாடும் என்ன இருக்குது அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னுடைய பிளேலிஸ்ட்டில் spritual கொஸ்டின் ஆன்சர்னு இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த பல கேள்விகளுக்கு உண்மையான பதிலை என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்த முறைகளை நிறைய பேசியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது ஞானி, அதாவது குருவுக்கு இன்னொரு பேர் ஞானி வச்சுக்கலாம். ஞானி என்ற இந்த சொல்லை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா என்ன இருக்கும் அர்த்தம்? நான் கூட்டல் ப்ளஸ் நீ அப்படின்னு அர்த்தம் வரும். எவர் ஒருவர் தன்னையும் பிறரையும் ஒன்றாக நினைக்கிறாரோ அவரே இந்த உலகத்தில் ஞானியாக சுத்தி வராங்க. அப்ப நான் நீ என்பது குருவும் சீடனும் போல செயல்படுகிறது. இதில் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இருக்கு. என்னன்னா, குருவுக்குள் சீடனும் சீடனுக்குள் குருவும் இருக்கிறாங்க. மறைந்திருக்கும் அற்புதமான ஒரு நிலை. ஞானத்தன்மையில ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் தான் அது. ஆகவே ஞானி என்பவர் நானும் நீயும் கலந்த ஒரு கலவையாக இருக்கிறார். இதுதான் ஒரு மெய்ப்பொருளை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கான ஒரு வழிமுறை. ரகசியமாக இருக்கு அது கூட. இதுல நான் என்பது மனமாக இருக்கிறது, நீ என்பது விட்னஸ், சாட்சியா இருக்கு. அப்ப மனதிற்கும் சாட்சிக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய சக்தி ஒண்ணு இயங்குகிறது. அந்த மிகப்பெரிய சக்தி தான் மௌனமா இருக்கு. அந்த மௌனம் தான் மகா மௌனமா இருக்கு. உதாரணம், ஒருவர் பேசும்போது வார்த்தைகளை அவரை அவருடைய வார்த்தையை பிரபஞ்ச சக்தியின் முழுமைத்தன்மையிலிருந்து பிரிப்பதா இருக்குதான். இத நீங்க நன்கு நல்லா கவனிச்சோம் அப்படின்னா, ஒருவர் பேசும்போது வார்த்தைகள் மூலம் நான் என்பது நீயாக மலர்ந்து அது வந்து ஒன்றிலிருந்து ஒன்றை இந்த பிரபஞ்சத்திலிருந்து பிரிச்சு பார்க்குது.
முழுமை என்பது எப்போதும் எந்த வித குறை குறைகளுமே இல்லாம இருக்கு. உண்மையில மௌனம் மட்டும் ஒரு முழுமையா இருக்கு. அது ஒரு பியூரிட்டி, புனிதமா இருக்கு. மகா மௌனமே ஞானத்தன்மையில இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமா இருக்கு. ஒரு மனுஷன் இந்த பூமியில பிறப்பது என்பது முற்பிறவி ஒரு வினைகள் அப்படின்னு நாம் நம்புறோம். இந்த முற்பிறவின் வினைகள் தான் இந்த ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் இந்த குழந்தைகள், அதாவது ஒரு விதமான டிஎன்ஏ கோட்பாடுபடி அந்த குழந்தைகள் பிறக்கிறது, அது தீர்மானிக்கப்பட்டு பிறக்கிறது. ஒரு குழந்தையின் குணாதிசயம் அவர்களுடைய பெற்றோர்கள், மூதாதையர்கள் அதுக்கேற்ற மாதிரி அது இருக்கும். இந்த பூமியில பிறப்பதற்கு சில சக்திகள் காரணமாக இருக்கு. இப்போ ஒருத்தவங்க அவங்க கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி தான் ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில கர்மா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த கர்ம வினையை போக்கிக் கொள்ள புதிய புதிய வழிகளை உருவாக்கி கொள்ளாம இருப்பதற்கு தான் நாம அதில் ஜெயிச்ச ஒரு ஒருத்தரை போய் பார்க்க போறோம். அது யார் அப்படின்னா அவர் தான் ஞானி. இந்த ஞானியை தேடி தேடி தான் நம்ம அலையிறோம். குரு யாரோ ஒருத்தவங்க நம்ம கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அலைவோம். இந்த பதிவு கொஞ்சம் பெருசா இருக்கும், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அப்ப ஞானி என்பவர் ஞானி என்பவர் ஒரு சீடனோடு ஒரு சீடன் அவன் அவன் வாழ்க்கையில் இருக்கும் கர்மாவை அவனுக்குள்ள இருக் அவனுக்குள்ள போய் அதை வெளியே தூக்கி எறிவதற்கு பதிலா அவருக்குள்ளேயே அதை தூக்கி எறிந்து விடுகிறார். இதுதான் அவருடைய வேலை. வானம் என்பது ஒரு சுவரா இருக்கு. ஒருவருடைய கர்ம வினை ஒரு பந்து போல இருக்கிறது. அதை வெளியில தூக்கி எறிந்தா அது அது என்ன பண்ணும்? அது அது அந்த வேகத்துக்கு அந்த நிமிடமே மீண்டும் வந்து விடுகிறது. ஒரு குருவின் உடம் நம்ம வந்து அவர் கூட டிராவல் பண்ணும்போது ஒரு விதமான தியானத்தையோ அல்லது பயிற்சியையோ அது ஏதோ ஏதோ ஒன்று கொடுக்குறாரு. அது வந்து அந்த தியானம் பயிற்சிகள் செய்து முடிச்சோன்னா மனசுல ஒரு வித அமைதியையும் சா சாந்தத்தையும் நமக்கு தருது. அப்ப அந்த உருவான ஒரு அமைதியையும் சாந்தத்தையும் பூரணமாக நமக்கு இருக்கிறது. அதை அதை நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஆனால் அது எப்போதும் இருக்கிறது இல்லை. ஏன் அப்படி ஒரு கேள்வி. நான் என்பது நீ என்ப இது இது கூடவே நம்ம வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் மனசனுடைய ஆற்றல் எப்பவுமே நெகட்டிவா அப்படின்ற நிலையில தான் ஆக்டிவா இருக்கும், செயல்படும். அப்போ அது தீவிரமாக செயல்பட துவங்குறது. அப்போ ஒருவருக்கு முழுமையா இந்த அவங்க அவங்க நம்பிக்கையின்படி கர்மா உச்சத்துல அவங்க மாட்டிக்கிறாங்க. ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஏதாவது நான் ஒரு சில சம்பவங்கள் கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, மனஸ் மனசோட வார், ஒரு போர் செய்வதர்கள் இந்த உலகத்தில் வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. அதற்கு மாறா மனதை பற்றி அறிந்தவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஒரு ஞானியிடம் மக்கள் வந்து எல்லாரும் சென்று கேட்டாங்க ஒரு கேள்வி, நீங்கள் எப்படி ஞானி ஆனீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அந்த ஞானி சிரிச்சுக்கினே சொல்றார், நான் என் மனதிடம் முழுமையா தோத்துட்டேன்.
அதனால இதுதான் உண்மையான ஒருவருடைய மனதின் மனதிடம் தோற்றால்தான் மட்டும்தான் மகா பெரிய ம இந்த ரகசியம் ஒரு மனுஷனுக்கு தெரிய வரும். அப்ப இந்த நெகட்டிவ் எண்ணத்துல எண்ணத்திலிருந்து நம்ம எப்படி மீண்டு வெளியே வர்றது? ஒவ்வொருத்தரும் நெகட்டிவ் ஸ்டேட்லேயே பிறக்கிறோம், வரோம், போகிறோம். இந்த கணக்கை தீர்க்கவே பிறவி வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒரு மனுஷனுக்கு வந்துகிட்டே இருக்கிறது ஒரு நம்பிக்கை. அப்போ ஒரு ஞானியை நீங்க கவனிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியும். அது என்னன்னா, அந்த ஞானிக்கு இன்பம் துன்பம் ரெண்டுமே ஒன்று, ரெண்டு ரெண்டுமே ஒன்று தான். அது ரெண்டுமே ஒரு சாதாரண விஷயம். அது ரெண்டுமே அந்த அது அதில் இருக்கவே மாட்டார் அவர். இது ஏன் நமக்கு சாத்தியமே இல்லை? அதுக்கு என்ன ரீசன்? நமக்கு அதற்கான விழிப்புணர்வு இல்லையா? சண்டை போட்டுன்னு இருக்கோமா நம்ம மனசோட? டெய்லி தோத்து தோத்து போயிட்டு இருக்கோமா? அப்போ அந்த எண்ண அந்த எண்ணத்தில் உணர்வுகளை கலக்கும் போது மட்டும்தான் நம்ம சாத்தியமாக வலிமையாக மாற முடியுமா? அப்போ இந்த உணர்வுல பிரபஞ்சத்தின் முழு சக்தி பேராற்றலாக இருக்குது. அந்த இந்த உணர்வு சக்தி தான் சித்து விளையாட்டுகள் நம்ம மூலியமா வலம் வருது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, பெண் வசியம், தன வசியம், நிறைய வசிய சித்துக்கள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெரும்பாலும் ஞானிகள் தன்னுடைய சீடர்களுக்கு இந்த ஞானம் என்பதை கடினம் கடினமாக்குறது வேலையை மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட நிறைய குருமார்கள் வந்துட்டாங்க. குட்டி குட்டி பசங்களாம் குருமார்கள் ஆயிட்டாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய ஆள் எல்லாம் அப்படியே வளர்ந்துனே வராங்க. சரி வரட்டும், நல்லது. ஆனா அதெல்லாம் இந்த ஞானத்தை கடினமாக்குறாங்க. ஒரு குருமார்களுடைய கதைகளும் வரலாறும் நமக்கு என்ன போதிக்கிறதுனா, அவமானம் அடைந்து கல்லடிப்பட்டு பல வியாதிகள் பட்டு பல ஆண்டுகள் சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு வறுமலை வாடி அப்படின்னு வந்து நூலான பிறகுதான் நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது போல தன்னுடைய சீடர்களுக்கு அதையே போதிக்கிறாங்க நிறைய பேர். அப்ப அந்த எண்ணங்களை அவங்க விதைக்கிறாங்க. அப்ப சீடர்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாதான் ஞானம் அடைய முடியும் போல அப்படின்னு ஒரு நினைவுக்கு அவங்களுக்குள்ள வருது. அப்ப மனம் எதிர் நிலையில செயல்பட செயல்படுறதுனால கஷ்டம் என்கிற இந்த எதிர்மறை சிந்தனையை எளிதா அவங்க வந்து கிரகிச்சுக்கிறாங்க. அதனால கஷ்டப்பட்டுக்கிட்டே நம்ம கஷ்டப்பட்டாதான் ஞானம் பெற முடியும் அப்படின்னு சொல்லி மனசுல பதிய வைக்கிறாங்க. அப்ப சீடர்கள் எல்லாம் தியானத்துல ஆழ்நிலைக்குள்ள செல்லும் போது குரு சொன்ன வார்த்தைகள் அப்படியே தானா அப்படியே ரியாக்ட் ஆகி உள்ளேருந்து வந்துகிட்டே இருக்கும். அவங்க அடி ஆழத்துல அப்படியே பதிஞ்சு போகுது. இதனால அந்த சீடனும் அந்த ப்ராசஸ்லேயே அவன் இருந்துகிட்டே இருப்பான். அப்ப ஞானம் அடையில கடினம் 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 அந்த உணர்வுக்குள்ளவே போய்கிட்டே இருப்பான். பொதுவா ஞானிய, அதாவது குருவை சந்திக்க வரக்கூடிய மக்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு விதமான மனசுமையை வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு சுமையை தள்ளுவாங்க. அவர் தான் அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த சுமைக்கு ஆப்போசிட்டா ஒரு வேலையை பண்ணுவார். அந்த சுமையை அவர்கள் மீதே தூக்கி வைப்பார். என்ன அப்படியே ஒரு meditation இல்லை பயிற்சி, சண்டை போடுங்க, மறுபடியும் போர் செய்யுங்க, சண்டை மனசு கூட சண்டை போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி இந்த வேலைகள்லாம் செய்து விட்டு அவங்க அந்த ம அந்த இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கி விட்டுருவாங்க. இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப குருவும் சீடனும் செய்யும் ஒரு உபதேசம் என்னன்னா, சீடர்களுடைய மனசுல ஒரு குற்ற உணர்வை அவங்களே திணிச்சிடுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டே இருக்காது. இதுதான் மனசுல ஆழத்துல அப்படியே பழங்காலமாக மன அழுத்தம் போன்ற வியாதிகளை உருவாக்கி உடல் சோர்வு போன்ற பல வியாதிகளை தருது. உளவியல் ரீதியாக அவங்க அவங்க நம்மளை பாதிக்க வைக்கிறாங்க. இதை வந்து இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியே வரணும். ஒரு ரிஷி, அதாவது ரிஷின்னு சொல்கிறத விட என்னுடைய குரு ஒரு தடவை சொன்னார். நான் அவர்கிட்ட கேள்வி கேட்டேன், ஐயா எப்படி ஐயா ஞானம் அடைய முடியும், அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டேன். எங்கள் ஐயா என்ன சொன்னார், அவர் கூட ஒருத்தர் இருந்தார் பக்கத்தில், அவன் தோளில் கை போட்டுனார். நான் அப்படியே கீ தோளில் கை போட்டேன். சரி, எவ்வளோ எவ்வளோ தூரம் ஆச்சு, எவ்வளோ நேரங்கள்லாம் கடத்து கட ஆச்சு அப்படின்னு கேட்டார். அது ஒன்றும் இல்லை ஐயா, சில நொடி தான், ஒரு ஒரு நொடி தான், அவ்வளோதான், அதான் போதுமான நேரம், இவ்வளோதான், இந்த வினாடிகளே போதும் ஞானம் அடைவதற்கு அப்படின்னு சொன்னார். இது போல உலகத்தில் மிக சுலபமான விஷயம், அதையும் மிக எளிமையாக நம்ம வந்து நம்மளால போ அதை வந்து நல்ல குருமார்கள் போதிக்கிறாங்க. இங்கே தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் குரு அப்படின்றவங்க கிடையாது கிடையாது, ஞானிகள் அப்படின்னு கிடையவே கிடையாது. அப்போ ஞானம் அடைதல் என்பது குருவா இருக்கும் ஒரு மனிதனுக்கு சாத்தியம் என்றால் சீடனும் ஒரு மனிதன் தான். அப்போ அந்த சீடனுக்கு அது சாத்தியம்தான். எல்லாருக்கும் ஞானத்தன்மை இருக்க தான் செய்யுது. அந்த ஞானம் அடைவதற்கு கூறப்பட்ட அந்த கடுமையான கட்டுப்பாடுகள், அதை மீண்டும் மனதை வேறு தளத்துல கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறது, இது வந்து மனம் செய்யும் ஒரு மகா தந்திரம். ஏன்னா மனசை பத்தி தெரிஞ்சிக்க புரியல நமக்கு. அப்ப ஞானத்தை தேடி ஒருவர் எங்கும் அலைய வேணாம். அது ஒவ்வொருவருடைய இருக்கக்கூடிய மகா இருக்கு பொக்கிஷம், அவங்ககிட்ட இருக்கு, அது இயல்பா இருக்கு. ஆத்மா தரிசனத்துல நீங்க ரொம்ப ஈஸியா அதை பார்க்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். அது ஒரு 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 ஒருத்தருடைய மனசுக்குள்ள திடீர்னு அந்த ஆனந்தத்தை பெருக செய்யும், மன மகிழ்ச்சியை உண்டாக்கும். அந்த மகிழ்ச்சியை அமைதியா ரசிச்சு கொண்டு அப்படியே நீங்க உருவாக்கிட்டு ஒரு பேரான பேர் ஆனந்தமா அதிலே நம்ம வந்து மாறிவிடலாம். இதுவே பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரமா இருக்கு. அப்ப ஞானம் அடைதல் என்பது மிக சுலபம், ரொம்ப ஈஸி. அப்ப மனம் மனதை எந்த அளவுக்கு ஆனந்தமா நம்ம வச்சிருக்கிறோமோ என்பதை பொறுத்து தான். அப்போ ஒரு ஒருத்தருடைய மனம் எந்த அளவுக்கு ஆனந்தமா உள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞானம் அடை ஞானத்தன்மையை நெருங்கி விட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒருவர் எந்த விதமான செயல்களை செய்தாலும் அங்க குற்ற உணர்வு இல்லாம இருக்கணும், அதான் முக்கியம். வாழ்க்கை என்பது முரண்பாடுகளை முரண்பாடுகளை முரண் முரண்பாடுகளோடு இருக்கு. அது வந்து ஒரு அது அது கூட தான் பயணம் செய்யுது. அதை நம்ம உண்மையாக புரிஞ்சுக்கணும். இதுல குற்ற உணர்வு என்பது வீணான ஒன்று. இன்னைக்கு நிறைய பேர் அது ஒரு அந்த ஒரு உளவியல் இன்னைக்கு எல்லா மதங்கள்லையும் அதை வந்து திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லா ரிலீஜியன்லையும் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நாம் அதுலேருந்து தப்பிக்கணும், அதுலேருந்து வெளியே வரணும். Most first number one. அப்போ ஞானம் செயல்களாக மாறிவிடுகிறது. ஒருவர் தியானத்தை எப்படி செய்யணும்னா விளையாட்டாக செய்யணும். இன்னைக்கு எப்படி சொல்லி தராங்களா, சீரியஸாக கற்று நம்ம வந்து பண்ணுறோம். ஆனந்தமாக செய்யணும். செய்கிறோமா? இல்லை, சீரியஸாக தான் செய்கிறோம்.
அப்போ தியானம் என்பது மனம் எந்தவித முன்னேற்பாடுகளும் எதிர்பாரா எதிர்பாராத நிலையில் அது இருக்கணும் என்பது நம்ம நினைவில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஞானத்தை தேடி நம்ம வந்து போராடி சென்றவர்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அப்போ அப்போ ஒரு தருணம் நம்ம சிந்திக்கணும். தேடி தேடி அலை அலையும் போது மனம் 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 அப்படின்ற ஒன்று தான் அங்கே இருக்குது. அப்போ முயற்சி இல்லாத முயற்சியாக அவர்களுக்கு அந்த ஞானப்பூ மலர்ந்து பூத்து குலுங்குகிறது. அந்த மனம், அந்த மனதை யார் ஒருத்தன் உண உணர்றானோ அவனுக்கு அந்த ஞானப்பூ வந்து பூக்க ஆரம்பிக்கும். ஒரு மனுஷன் தியானத்தை விளையாட்டாக செய்யும் போது அவனுக்கு இறை தரிசனம், ஞானம் மலர்தல், அபூர்வமான அனுபவங்கள் எல்லாம் ஏற்படும். அப்போ தியானம் என்பது தினசரி ஒரு செயலற்ற ஒரு செயல்களாக கடமையாக இல்லாமல் அது ஒரு விளையாட்டாக ஆனந்தமாக மாறணும். அப்போ அப்போ தான் ஞானப்பூ வந்து அங்கே பூக்க ஆரம்பிக்கும். உலகத்தில் எல்லா எல்லாவற்றுக்கும் பெயர் வைத்த மனிதர்கள், இப்போ உதாரணம் சொல்கிறேன், நம்ம சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, அதுக்கும் பேர் வச்சுருக்காங்க. அப்போ அந்த சூரியனை எல்லாருக்கும் இந்த சூரியனுக்கு பேர் சந்திரன் அப்படின்னு கூறியிருப்பாங்கன்னா கூறியிருப்பார்கள். அப்படி அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கும் காரணம் என்னன்னா மனம்தான். அப்போ எல்லா செயல்களுக்கும் மனம்தான் அடிப்படை காரணம். யார் ஒருவர் தன்னுடைய மனதை வெல்கிறார்களோ அவர்கள் கர்மாவிலிருந்து முழுமையாக வெல்ல முடியும். மனம்தான் நமது கர்மாவை ஆளும் ராஜா. அப்ப கர்மத்திலிருந்து விடுதலை பண் விடுதலை அடையணும்னா மனசை பற்றி ஆழமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அதுலேருந்து விடுபடுவீங்க. என்னுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் என் குரு மனதை குறித்ததான விஷயத்த சொல்லிக் கொடுத்த பிறகு நான் அதில் உடனே விடுதலை பெறலை. அந்த அதோட கூட அந்த போர் செய்யும் செயலை நிறுத்தினேன். அதை பற்றி புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கு பிறகு அதுக்கும் எனக்கும் ஒரு இடைவெளி ஏற்பட்டது. அந்த இடைவெளி ஏற்பட்ட பிறகு ஆனந்தம் வர ஆரம்பித்தது. அப்போ நான் அதை புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். புரிஞ்சிக்க ஆரம்பித்ததுலேருந்து நான் எப்படி இருந்துக்கணும்னு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இந்த கர்மா இதெல்லாம் எதுவும் வராது. கர்மா உங்களை உடம்புலேருந்து, அதாவது உங்க உங்களை விட்டு கர்மா அழிந்து போயிடும். கர்மா வரவே வராது. இனி செய்த அத்தனை பிறவிகளில் செய்தப்பட்ட அத்தனை கர்ம வினைகளும் உங்கள் மனதால் அழிக்க முடியும். அப்போ மனதை குறித்ததான விஷயங்கள் நீங்கள் ஆழமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் வரலாம். அதாவது இன்னர் மெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லி என்னுடைய குரு சாமிக்கன் அவர்கள் என் வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல், ஞானம் அது. விருப்பம் இருந்தால் வாங்க. ஆனால் ஒன்று, அந்த பயிற்சி வந்து பயிற்சின்னு சொல்கிறத அந்த புரிதலுக்குள்ளே வரணும்னா உண்மையாகவே தைரியம் உள்ளவர்களால் மட்டும்தான் சாத்தியப்படும். தைரியம் இல்லாதவர்கள் இல்லாதவர்களுக்கு அந்த அந்த உபதேசமோ அதை சொல்லிக் கொடுக்குற முறையோ வீண் தான்.
தைரியம் இருந்தால் அந்த ப அந்த இன்னர் மெக்கானிக்ஸ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் வாங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, விருப்பம் இருந்தால் வாங்க. நான் எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு தகவலை உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். கர்ம கர்மாவிலேருந்து விடுதலை அடையணுமா? இது இது சாத்தியம். உங்கள் மனதை குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெளியே வந்துடலாம். மனம் எப்படி மனோவசியத்துக்கு மனோவசியத்துக்குள்ளே ஆக்கப்படுது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் விடுதலை வெளில வந்துடலாம். இன்னொருத்தவங்க எப்படி உங்கள் மனசை ஆள்றாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் வெளியே வந்துடலாம். அப்போ எல்லா விஷயத்தையும் மனம் தான் இருக்குது. அந்த மனசை நீங்கள் ஆள்றதுக்கான தகுதி வந்து வந்து வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தன்மையை உணர்ந்துருவீங்க. ஞானம் அடைதலை உணர்வீங்க. பேரின்பம் உங்களை நோக்கி வரும். எல்லா விஷயமும் உங்களுக்குள்ளே வந்துடும். உங்களுக்குள் ஞான பூ பூக்கு பூத்தே தீரும். இது என்னுடைய குரு எனக்கு என் வாழ்க்கையில் நடத்தினார், சாமிக்கண் அவர்கள். விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் கலந்து கொள்ளலாம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.